பெயரை சூட்டியதற்கு பாராட்டு, முதல்வருக்கு பாராட்டு வகையில் நடைபெறுகிற இந்த தெருமுனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட கழக இளைஞரணியினுடைய துணை செயலாளர் அன்பிற்குரிய தோழர் சென்னகிருஷ்ணன் அவர்களை, வரவேற்புரை ஆற்றி மகிழ்ந்திருக்கிற இளைஞனுடைய துணைத் தலைவர் தலைவேந்தன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட இளைஞனுடைய தலைவர் சோபன் பாபு அவர்களே, செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் கார்வேந்தன் அவர்களே, செயலாளர் இளவரசன் அவர்களே, ஆவடி நகர கழகத்தின் தலைவர் அண்ணன் தென்னர அண்ணன் முருகன் அவர்களே, செயலாளர் தமிழ்மணி அவர்களே, இங்கே சிறப்பை ஆற்றுவதற்காக வருகை வருகிற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், இன்றைக்கு சங்கிகளுக்கு சிம்ப சொப்பனமாக திராவிட சூறாவளியாய் தமிழகம் முழுக்கும் சுழன்று வருகிற எங்கள் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் மதிவதனி அவர்களே, அதே போல இன்றைக்கு இளைஞரணியின் சார்பிலே சென்னை புறநகர் பகுதிகளிலே பெரும் கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானம் இன்றைக்கு சென்னை புறநகர் பகுதிகளில் எங்கு பார்த்தாலும் நாள்தோறும் இன்றைக்கு ஒரு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த கூட்டத்திற்கு உந்து சக்தியாக இருந்து கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மாவ மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கிற வடசென்னை மாவட்ட கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் தமிழ் வழக்கறிஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, அதே போல சுயமரியாதை திருமண நிலையத்துடைய இயக்குனர் அன்புக்குரிய தோழர் பசும்பொன் செந்தில்குமார் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் செல்வி அவர்களே, மாணவர் அமைப்பாளர் தொண்டரும் அவர்களே, அதேபோல் மாணவர் கழகத்தைச் சேர்ந்த அன்புமதி அறிவுமதி போன்ற தோழர்களே, பகுத்தறிவாளர் கழகத்துடைய செயலாளர் அன்புக்குரிய வெங்கடேசன் அவர்களே, அதே போல கார்த்திகேயன் அவர்களே, துணை செயலாளர் அன்பிற்குரிய தோழர் ஜெயராமன் அவர்களே, இன்றும் பல்வேறு அந்த திருநின்றவூர் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய தோழர் கீதா ராமதுரை அவர்களே, இது வந்து இன்னும் திராவிட கழகத்தில் பகுத்தறிவாளர் கழகத்தில் பல்வேறு நிலைகளிலே இருக்கிற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, தாய்மார் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சீரிய உரையை, சிறப்பான உரையை நம்முடைய துணை பொதுச் செயலாளர் ஆற்ற வேண்டும் என்பதற்காக பெரும்பாலோர் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நேரமும் அதிகமில்லை என்றால் ஓரிரு செய்திகளோடு நான் முடித்துக் கொள்ளலாம் என்று கருதுகிறேன். இன்றைக்கு இந்த சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம் இன்றைக்கு நூற்றாண்டை கண்டு கொண்டிருக்கிறது. அதே போல் ஆர் எஸ் எஸும் இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கி இன்றைக்கு நூற்றாண்டு கண்டு கொண்டிருக்கிறது.
சுயமரியாதை இயக்கம் மனித நேயத்தோடு மனிதர்களுக்குள் சமத்துவத்தை பேசுகிற தத்துவத்தை அறிவாசான் தந்தை பெரியாராலே கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு நாடெங்கும் அதை பரப்புகிற பணியில நாம் திராவிட கழகம் இன்னைக்கு பீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். நம் தமிழர் தலைவர் தலைமையில எந்த வகையில் இந்த வகையான பிரச்சாரம் நடைபெறுகிறது என்று சொன்னால், தந்தை பெரியாருடைய கருத்து, அவருடைய கருத்துக்கள் இன்றைக்கு உலகமயமாக வேண்டும். அதுதான் நம்முடைய தலைவருடைய ஒரு குறிக்கோள். பெரியாரை உலகமயமாக்குவோம், உலகத்தை பெரியார் மயமாக்குவோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இது போன்ற இளைஞரணியின் சார்பில் தமிழகம் எங்கும் கூட்டம் நடைபெறுகிறது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய துணை பொதுச் செயலாளர் ஒருவரான பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் மேற்கு வங்கத்திலே சென்று பெரியார்களை பரப்பிட்டு வந்தாரு. இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்முடைய துணை பொதுச் செயலாளர் மதிவேணி கேரளாவிற்கு சென்று இதே பெரியார்களை பரப்புகிற பணியில் ஈடுபடுகிறார்கள். ஆக தமிழகத்தை தாண்டி இந்திய பூவாக மட்டுமல்ல, நம்முடைய தலைவர் ஆஸ்திரேலியாவுக்கு கண்டம் விட்டு கண்டம் சென்று இன்னைக்கு பெரியாரியத்தை பரப்பிவிட்டு இன்னைக்கு வருகின்றார்கள் என்று சொன்னால் பெரியார் உலகமயமாக்கி கொண்டிருக்கிறார். இதுதான் இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பனர்களுக்கு மிகவும் அச்சத்தை தருகிறது. இந்தியா முழுவதும் தன்னுடைய கரங்களிலே அவன் கைப்பற்றி விட்டாலும் தமிழ்நாடை மட்டும் அவரால் கைப்பற்ற முடியவில்லை. தமிழ்நாட்டில் அவர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை என்றால் என்ன காரணம் என்றால், இந்த மண் பெரியார் மண். இங்கு பெரியார் பக்குவப்படுத்தப்பட்டிருப்பதால் இந்த மண்ணில் அவருடைய பாட்சா பழிப்பதில்லை. ஏனென்றால் இந்தியா முழுவதும் அவருக்குள் நடப்பது அரசியல் போர், அரசியல் பகை. அதில் சில இடங்களில் மோடி வெற்றி பெறக்கூடும். ஆனால் தமிழகத்திலே மட்டும்தான் இது சித்தாந்த போர், கொள்கை போர். எனவே இங்கு பெரியார் மட்டுமே வெல்வார், திராவிடம் மட்டுமே வெல்வார் என்பதால் வரலாறு. எனவேதான் பெரியார் என்கிற பேருருவை சிதைத்து விட வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த காலத்தில் அவன் சொல்கிறானே கதை, அவன் கட்டிய ராமாயண கதையிலே கூட நேரடியாக ராவணனை ராமன் வென்றதாக வரலாறு இல்லை. விபீடணர்களை, ஆழ்வார்களை, அனுமார்களை வைத்து வென்றதாகத்தான் சொல்வார்கள். இப்பொழுதும் விபீடணர்களை, ஆழ்வார்களை அழைத்துக் கொண்டு பெரியார் என்ற பேருருவத்தை சிதைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். பெரியார் என்ற பேருருவம் நெருப்பு கோலம். இந்த கரையான்கள் பெரியார் என்ற பேருருவத்தை அழித்து விட முடியாது. எனவேதான் இன்னைக்கு எங்கு நோக்கினும் இந்த கருத்து வென்று கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லுகிறேன். இந்த சுயமரியாதை இயக்கத்தின் சாதனை என்று சொன்னால் மிகப்பெரிய விடுதலை போராட்ட வீரர் நம்மளுடைய வ உ சி. இது வடநாட்டில் இவரை பெரிய தலைவராக சொல்ல மாட்டாங்க. இங்கதான் திலகர், வல்லபாய் படம்லாம் தெருவுல பூங்கான்னு பேர் வைப்போம். ஆனால் வ உ சி இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றவர்.
இந்திய விடுதலை போராட்டத்துக்காக செக்கிழுத்தவர். அப்பேற்பட்ட வ உ சிதம்பரம் இந்து பத்திரிகை அலுவலகத்திற்கு செல்கிற நேரத்தில் கஸ்தூரி ஐயங்கார் அவர் எப்படி அழைப்பார் என்று அவர் எழுதுகிறார், என்னை வாடா சிதம்பரம் என்று அழைத்தார். ஆனால் சுயமரியாதை இயக்கம் தொடங்கியதற்கு பின்பு அதே இந்து பத்திரிகை அலுவலகம், அதே உரிமையாளர் கஸ்தூரி ஐயங்கார் என்னை எப்படி அழைத்தார் என்றால், வாங்கோ சிதம்பரம் பிள்ளைவாள் எப்படி இருக்கிறார் என்றால், இந்த மாற்றத்திற்கு காரணம் சுயமரியாதை இயக்கம், பெரியார். எனவேதான் இன்றைக்கு அது பார்ப்பனர்களுக்கு, ஆரியர்களுக்கு, அந்த இந்து ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது, இன்னமும் இருக்கும். பெரியார் என்கிற பெருமனையை இன்றைக்கு வழிநடத்தி செல்லுகிறார் தமிழர் தலைவர். தொண்ணூத்தி இரண்டு வயதிலும் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய தலைவர் தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் நடக்க முடியவில்லை என்று மூத்திர சட்டியை கையில் ஏந்தி சூத்திரப்பட்ட மொழியை உழைத்தாரே, அந்த தலைவரின் வாழ்நாள் மாணவன் நானும் அதே வழியில் பிரச்சாரத்தை மேற்கொள்வேன் என்று உலகம் முழுவதும் இன்றைக்கு சுழன்றடித்து பிரச்சாரங்களை செய்கிறார். அந்த வழியில இன்றைக்கு இந்த பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிடம் வெல்லும், அதை எதிர்காலம் சொல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.